சரி, மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது En Ennudan இந்த புத்தம் புதிய நிகழ்ச்சியில், அதுவும் இன்றைக்கு tamilar திருநாளால் பொங்கல் அன்று உங்களை சந்திக்கிறதுல மிக்க மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். சரி, இப்போ இதுக்கு முதல் வந்து எங்களோட கலைஞர்கள் வந்து ஒரு சிலர் பங்கு பெற்றி சரியான பதிலை சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இனி மீண்டும் மீண்டும் எங்களோட IBC Tamil கலைஞர்கள் தான் இணைந்து கொள்ள போகிறாங்க. அதில் அடுத்த கோலர் யாருன்னு பார்க்கலாம். ஹலோ, வணக்கம்.
வணக்கம் சிரா, இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.
வணக்கம் வணக்கம். இது யார்? எங்களோட துஷானா?
நானே தான், நானே தான். எப்படி இருக்கிறீங்க?
சரி, நீங்களே தான். நல்ல சுகம் துஷான், நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நாங்களும் ஆஹா ஓஹோண்டு இருக்கிறோம் உங்களோட புண்ணியத்துல, உங்களோட ஷோவை பார்த்து.
சரி, அதே மாதிரி உங்களோட பதிலும் ஆஹா ஓஹோன்னு இருக்கணும் என்ன?
நம்புறேன், பாப்போம்.
சரி சரி துஷான், நீங்க இன்னைக்கு சரியா சொல்லுங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. சரி, உங்களுக்குரிய போட்டிக்கு செல்வோமா?
யா, போவோம்.
சரி துஷான், இப்போ உங்களோட திரையில வந்து உங்களுக்கு தெரிகிற இலக்கங்கள்ல
ம்
உங்களுக்கு மீதி இருக்கிறது 1 3 4 7 8.
எந்த லக்கி நம்பர் 1, வேற நான் ஒன்றுக்கே போயிடுறேன்.
சரி, உங்களோட லக்கி நம்பர் 1.
யா.
சரி சரி, உங்களுக்குரிய போட்டி நிகழ்ச்சி என்னன்னு பார்க்கலாம்.
ம்
சரி துஷான், உங்களுக்கு இசையும் நானும் என்ற கேம் ஒன்று வந்திருக்கு.
ம் சொல்லுங்க. சரி.
சரியா? இப்போ உங்களுக்கு இந்த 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 கேமுக்கு என்ன செய்ய போறேன்னா, உங்களுக்கு ஒவ்வொரு மூன்று பாட்டுல வந்து அந்த ஆரம்ப அந்த இன்ட்ரோலுடி இருக்குல்ல, அதை மட்டும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் போட்டு காட்டுவேன்.
ம் ஆமா. சரி.
இதுக்கு வந்து உங்களுக்கு நான் டைம் தர வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நான் உங்களுக்கு அந்த அந்த நீங்கள் பாட்டு கேட்டு முடித்த உடனே அது என்ன படம் இல்லாட்டி என்ன பாட்டுன்னு நீங்கள் சரியாக சொல்லிட்டீங்களா நீங்கள் பாஸ். சரி, இப்போ உங்களுக்கு அதில் 3 பாட்டு இருக்கும், நீங்கள் 2 சரியாக சொன்னாலே சரி.
ஓகே.
ஓகேயா? இப்போ உங்களுக்கு வந்து 3 பாட்டு போட்டு காட்டுவோம்.
ஓகே.
அந்த ஒவ்வொரு பாட்டும் நாங்கள் முடிய முடிய நீங்கள் எனக்கு அதை என்ன படம் இல்லாட்டி என்ன பாட்டுன்னு நீங்கள் சொல்லணும்.
ம்
2 3ல் 2 சரியாக சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் பாஸ்.
சரி, அது புது பாட்டு போட மாட்டீங்களா?
பார்க்கலாம் என்ன பாட்டு உங்களுக்கு இன்றைக்கு வந்திருக்குன்னு நாங்கள் பார்க்கலாம்.
சரி.
சரியா, தயாராக இருக்கிறீங்களா? என் பழைய பாட்டு பிடிக்காதா துஷான்?
இல்ல, புது பாட்டுண்டா கண்டுபிடிப்பேன், கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
ஆஹா, சரி, ஓகே, பார்க்கலாம் பார்க்கலாம். இந்த பாட்டுகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமென்னு நம்புறேன். சரி, உங்களுக்கான முதல் பாடல்.
சரி, பாப்போம்.
இங்க அது கேட்ட மாதிரி இருக்கா துஷான்?
இது ஐ படத்துல வந்த பாட்டு, அதுதானே?
சரி, பாட்டை நிப்பாட்டலாம். நீங்க என்ன படம்னு சொன்னீங்க? ஐ படம்னு சொன்னீங்க இல்லையா?
யா.
சரி, வாழ்த்துக்கள். சரியா தான் சொல்லியிருக்கிறீங்க. என்ன பாடல் அந்த ஞாபகம், பேர் ஞாபகம் இருக்கா?
இல்ல, பாட்டு ஞாபகம் இருக்கு. நான் இந்த நிகழ்ச்சி நல்லா போகணும் என்று விரும்புறேன். எந்த பாட்டு இதுக்குள்ள வந்து இந்த நிகழ்ச்சியை குழப்பக்கூடாது காரணத்துக்காக.
சரி சரி, இந்த பாடல் வந்து என்னோட நீ இருந்தால் ஐ படத்திலிருந்து சரியா சொல்லியிருக்கிறீங்க.
ம்
சரி, உங்களுக்கான அடுத்த பாடல்.
ம்
சரி, இது என்ன பாடல்னு தெரியுதா துஷான்?
ம். இது முத்து படத்துல இருந்து ஒருவன் ஒருவன் முதலாளி.
வாழ்த்துக்கள், சரியா சொல்லியிருக்கிறீங்க. சரி சரி, நீங்க ரெண்டு பதில் சரியா சொல்லிட்டீங்க.
ம்.
சும்மா நாங்க மூன்றாவது பாடலையும் போட்டு பார்க்கலாம், நீங்க சரியா சொல்றீங்களா இல்லையாண்டு. இது உங்களுக்காக மூன்றாவது பாடல்.
சரி. ம்.
சரி, இது என்ன பாடல்னு ஞாபகம் இருக்கு?
புது வெள்ளை மலர், அந்த பாட்டு தானே?
புது வெள்ளை மலர். ஓகே ஓகே, புது வெள்ளை மலை. வாழ்த்துக்கள்.
ம். சரி.
ரோஜா ரோஜா படத்துல இருந்து புது வெள்ளை மலை.
யா, அந்த பாட்டு.
சரி, சரியா தான் சொல்லியிருக்கிறீங்க. வாழ்த்துக்கள் துஷான்.
நன்றி நன்றி நன்றி.
சரி, இப்போ இன்றைக்கு வந்து நீங்கள் இதில் பாஸ் ஆயிட்டீங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி உங்களோட பதில் ஆஹா ஓஹோன்னு தான் இருந்திருக்கு.
ம்
இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி முடியும் போது உங்களுக்கு தெரியும் யார் இன்றைக்குரிய வெற்றியாளர்.
ம். சரி,
சரி, இணைந்தோனக்கு மிக்க நன்றி துஷான்.
மிக்க நன்றி பிரா, மிக்க நன்றி.
வணக்கம். சரி, எங்களோட துஷானும் சரியா சொல்லிட்டார். இனி அடுத்த கோலர் யாருன்னு பார்க்கலாம். ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம் பிரவீனா.
வணக்கம் நிலா. உங்களோட கண்டுபிடிச்சிட்ட உங்களோட ஸ்டைலே தனியே.
கண்டுபிடிச்சிட்டீங்களா உடனே?
வணக்கம் பிரவீனான்னு சொல்லிக்கே.
என்ன எனக்கு ஸ்டைல் எல்லாம் இல்ல, கொஞ்சம் சாப்பிட்டு உஷாரா இருக்கேன் பிரவீனா.
சரி, அப்ப அந்த அதே சாப்பாடுல எனக்கு கொஞ்சம் வச்சிருங்கோ, நான் இப்ப நீ வந்து சாப்பிடணும் நிலா.
சரி, ஓகே, சரி, நல்லா இருக்கு ஷோ பிரவீனா.
சரி,
உண்மையா?
மிக்க நன்றி, மிக்க நன்றி நிலா. அது இன்றைக்கு நீங்க பங்கு பெற எனக்கு நல்ல சந்தோஷம்.
ஏன் இப்படி ஐஸ் வைக்கிறீங்க? சரி, ஓகே, கேரி ஆன்.
உண்மையா தான் சொல்றேன், மனசால சொல்றேன், எனக்கு உண்மையாவே சந்தோஷமா தான் இருக்கு. சரி சரி, அப்ப நிகழ்ச்சிக்கு செல்வோமா நிலா?
நன்றி நன்றி. சரி சொல்லுங்க. ம், சரி, ஓகே, ரெடி.
சரி, உங்களோட திரையில நீங்க பார்த்தீங்களா உங்களுக்கு ஒரு சில கட்டங்கள் தெரியும்.
ம், ஓகே. ஓம்.
அதுல இதுக்கு முதல் வந்த எங்களோட IBC Tamil கலைஞர்கள் சில கட்டங்களை திறந்துட்டு போயிருக்கிறாங்க.
ம்.
மீதி இருக்கிறது 3ஆம் நம்பர், 4, 7 அல்லது 8. உங்களுக்கு இது வேணும் நிலா?
7 நம்பர்.
7ஆம் நம்பர். சரி, உங்களுக்குரிய நிகழ்ச்சி என்னன்னு பார்க்கலாம், உங்களுக்குரிய கேம் என்னன்னு பார்க்கலாம்.
சரி. ஓகே.
சரி நிலா, என்ன ஒரு ஞாபகம் என்ற ஒரு கேம் ஒன்று வந்திருக்கு உங்களுக்கு.
ஓகே.
சரியா? இப்போ இது வந்து உங்களோட ஞாபக சக்தி எந்த அளவுக்கு இருக்குன்னு நாங்கள் பார்க்க போகிறோம்.
ஆ
இந்த நிகழ்ச்சிக்கு என்ன செய்ய போகிறோம்டா, நான் உங்களுக்கு ஒரு படம் ஒன்று காட்டுவேன்.
சரி.
அந்த படம் வந்து ஒரு நிமிடத்துக்கு நீங்கள் அதை வடிவை பார்த்து எவ்வளோ இன்ஃபர்மேஷன் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து வைக்கலுமோ அவ்வளோத்துக்கு நீங்கள் ஞாபகப்படுத்தி வைக்கணும்.
ஓகே. சரி.
நான் அதுக்கேற்ற மாதிரி நான் கடைசியில் அந்த ஒரு நிமிடம் முடிய நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்வி கேட்பேன்.
ஓகே.
அதுக்கு நீங்கள் சரியாக பதில் சொல்கிறீங்களா இல்லையான்னு பார்க்கலாம்.
சரி. ஓகே.
சரி, தயாராக இருக்கிறீங்களா?
ஓகே. சரி சரி.
சரி, இதோ உங்களுக்கான படம். உங்களுக்கு இது ஒரு நிமிடம் காட்டப்படும். இதில் உங்களுக்கு நிறைய பழங்கள் தெரியுது இல்லையா?
தெரியுது. ஓகே.
சரி, நீங்கள் அதில் மேக்சிமம் என்னென்ன உங்களால் ஞாபகப்படுத்தி வச்சிருக்கலுமோ, எவ்வளோ இன்ஃபர்மேஷனை நீங்கள் ஞாபகப்படுத்தி வச்சிருக்கலுமோ அவ்வளோத்தை நீங்கள் ஞாபகப்படுத்துங்கோ.
சரி.
சரி, உங்களுக்கு இன்னும் 30 வினாடிகள் இருக்கு. நேர்களை வீட்டில் நீங்களும் இது ஞாபகப்படுத்தி வச்சிருக்கலாம். சரி, 4, 3, 2. ஓகே, உங்களுக்கான நேரம் முடிஞ்சது நிலா. நான் உங்களுக்குரிய கேள்வியை கேட்குறேன், சரியா?
ஓகே. சரி.
இப்போ அந்த படத்தில் எத்தனை அன்னாசி பழம் இருந்தது?
ஆ ஓகே. ஓம்.
நீங்கள் எனக்கு ஒரே ஒரு பதில் தான் சொல்லலாம். பட் யோசிச்சு போட்டு ஒரு பதில சொல்லுங்க. எத்தனை அன்னாசி பழம் இருந்தது?
ஆ ஓகே, பொறுங்க வாரேன். ரெண்டு சான்ஸ் தருவீங்களா?
ஒரே ஒரு சான்ஸ் தான் தருவேன் மேடம்.
ஓகே. அன்னாசி பழம் இருந்ததா அதுல?
என்னது
இல்ல, அன்னாசி பழம் இருந்ததான்னு கேக்குறேன்.
இதுதான் உங்களோட பதிலா மேடம்?
இல்ல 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 இல்ல, இது ஒரு கேள்வி. சரி, பொறுங்க வாரேன், பொறுங்க வாரேன்.
நான் தான் கேள்வி கேட்கலாம், நீங்க எனக்கு பதிலே சொல்லி ஆகணும்.
சரி.
சரி, முடிவா சொல்லுங்க நிலா. உங்களுக்கு நீங்க அதுல எத்தனை அன்னாசி பழம் இருந்தானே உங்களுக்கு நீங்க நெக்கிறீங்க உங்களோட ஞாபகத்தை பொறுத்த வரைக்கும்?
ஓகே, சரி, ஒரு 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 கெஸ்ட்லாம் சொல்றேன்.
ம், ஒன்றுன்னு சொல்றீங்க.
ஒன்று ஒன்றுன்னு சொல்றேன். யா, ஓகே, ஒன்று தான் ஃபைனல் ஆன்சர்.
ஒரு அன்னாசி பழம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க நிலா. நீங்க சொன்ன பதில் சரியான பதிலா இல்லையான்னு நாங்கள் மறுபடியும் அந்த படத்தை ஒருக்கா போட்டு பார்க்கலாம்.
Okay,
சரி, வாழ்த்துக்கள் நிலா, சரியான பதில்.
ah, thank you. என்ன கிஃப்ட் வருமா?
சரியான கிஃப்ட் வருமா இல்லையான்றது இனி உங்களோட அதிர்ஷ்டத்தை பொறுத்து. இப்ப உங்களோட கெட்டித்தனத்தை நீங்கள் நிரூபிச்சிட்டீங்க இன்றைக்கு. சரியா?
ஓகே,
உங்களுக்கு உண்மையாவே மூளை இருக்குன்னு இன்னைக்கு நீங்க எங்களுக்கு நிரூபிச்சிட்டீங்க. உங்களோட பேரே எழுதி இதுல போடுறேன். சரியா? இனி முடியும் போது, இந்த நிகழ்ச்சி முடியும் போது நான் இதுல சரியா சொன்ன பேர்கள்ல ஒரு பேரை நான் தேர்வு செய்வேன். அவைதான் இன்றைக்குரிய வெற்றியாளர்.
ஆ சரி, ஓகே, சரி பிரவீனா, ஓகே ஓகே, thank you.
சரியா? சரி, இணைந்தனக்கு மிக்க மிக்க நன்றி நிலா.
ம், சரி, நன்றி பிரவீனா, நன்றி.
நல்ல சந்தோஷம். பொங்கல் வாழ்த்துக்கள் உங்களுக்கும்.
பாய். உங்களுக்கும் உங்களுக்கும் பாய்.
மிக்க நன்றி, வணக்கம். எங்கட நிலாவும் சரியான பதில் சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்களோட பேரையும் எழுதி போட்டாச்சு. நீ அடுத்த நேர் யாருன்னு பார்க்கலாம். ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம் பேரா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம். எங்கட சஜி கதைக்கிறீங்க.
யா, சரியா கண்டுபிடிச்சிருக்கிறீங்க.
சரி, நான் நல்ல சுகம் சஜி, நீங்க எப்படி இருக்கிறீங்க?
குட் குட், ஃபைன், நல்லா இருக்கேன்.
சரி, ஓகே. உங்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் சஜி.
உங்களுக்கும் இனிய தைத்திருநாள் வாழ்த்துக்கள் பிரவீன்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. சரி, இன்றைக்கு வந்து நீங்க இந்த நிகழ்ச்சியில், அதுவும் இந்த முதல் முதல் நிகழ்ச்சி இந்த எண் என்னுடன்ல நீங்க பங்கு பெறுறது எனக்கு நல்ல சந்தோஷமா இருக்கு சஜி.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து வெற்றி நட போட வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றேன்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி சஜி. சரி, இப்போ இனி நிகழ்ச்சிக்கு செல்வோமா? உங்களுக்குரிய கேம் என்ன வந்திருக்குன்னு பார்ப்போமா?
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
சரி, உங்களுக்கு மீதி இருக்கிறது 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் அல்லது 8ஆம் நம்பர். உங்களுக்கு எது வேணும் சஜி?
Okay, I'll go for 8. Number 8, 8ஆம் நம்பர்.
8ஆம் நம்பர். சரி, உங்களுக்கு என்ன கேம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். சஜி, உங்களுக்கு படத்துக்கு பதில் என்ற ஒரு கேம் ஒன்று வந்திருக்கு.
சரி,
சரி, இந்த கேமில் வந்து நான் உங்களுக்கு ரெண்டு படங்கள் வந்து பக்கத்தில் பக்கத்தில் நான் போட்டு காட்டுவோம்.
ஓகே.
ஒவ்வொரு படத்துக்கு உரிய ஏதாவது ஒரு சொல்லொன்று வர்ற மாதிரி நீங்கள் ரெண்டையும் சேர்த்து தமிழில் எங்களுக்கு ஒரு சொல்ல சொல்லணும்.
அதாவது ஒரு படத்துல இருந்து அந்த சொல்லோட ஒரு பகுதி.
ரெண்டு படத்தையும்
ஓகே,
சேர்த்து உங்களுக்கு என்னென்ன சொல் உங்களுக்கு மனசுல தோணுது, அந்த ரெண்டையும் சேர்த்து பார்க்கும்போது என்ன தமிழ் சொல்ல இருக்கலாம்னு நீங்கள் முயற்சி எடுத்து பார்க்க போறீங்க.
சரி
சரி சஜி, இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு படம் காட்ட போறோம். இந்த ரெண்டு படத்தையும் நீங்கள் சேர்த்து வச்சு உங்களுக்கு என்ன சொல்லு மனசுல வருதுன்னு நீங்க சொல்ல போறீங்க. இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு நிமிடம் தான் தருவேன். சரியா?
ஒரு நிமிஷம் தான் இருக்கிறா. Okay Fine.
S.
Okay, நாங்கள் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஸோ அந்த ஒரு நிமிடத்துக்குள்ளே உங்களுக்கு என்னென்ன சொல்லுகள் மனசில் வருதோ நீங்கள் சொல்லி பாருங்க.
ஓகே okay yeah
ஓகே, சரி, இது உங்களுக்காக அந்த ரெண்டு படங்கள்.
ஓகே. திருவள்ளுவர், பிறகு பூ.
சரி, இது உங்களுக்கான நேரம் ஆரம்பம்.
ஓகே ஓகே. வள்ளுவர் பூ, வள்ளுவர் பூ, வள்ளுவர் திருக்குறள், திருக்குறள் பூ, குறள், குறள் மனம், அப்படி எது அப்படி வார்த்தை கிடையாது.
முயற்சி எடுங்க, முயற்சி எடுங்க, ஏதாவது ஒன்று சரி வரலாம்.
திருவள்ளுவர். ஓகே, திருக்குறள் மலர் அப்படி ஒன்றும் கிடையாது.
இப்போ அந்த பூவை வந்து அவ என்ன செய்யறா?
குறள் மலர், முகந்து பார்க்கிறா, வாசம். அப்ப ஓகே, குறள் வாசம்.
சரி, உங்களுக்கு 30 வினாடிகள் தான் இருக்கு சஜி.
ஓகே, வாசம், வாசம்.
மீண்டும் முயற்சி எடுங்க, எடுங்கோ.
ஓகே, மனம்.
நீங்கள் ஏதாவது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு.
சரி, Thiruvalluvar. Okay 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 okay. I think Thiruvalluvar. Okay, okay, திருவள்ளுவர்ல இருந்து திரு, பூ, மலர், மலர்.
சரி, நீங்கள் இன்னும் 10 வினாடிகள் தான் இருக்கு.
ஓகே, மனம், மனம், திருமணம்,
என்ன சொல்லு?
திருமணம் என்ற ஒரு சொல் சொல்லாம் நினைக்கிறேன். திருவள்ளுவர்ல திரு இருக்குது, அத பூவின் மனம், பூவின் வாசம். அப்ப திருமணம்.
சரி, உங்களுக்கான நேரம் முடிஞ்சது. நீங்கள் சொல்ற பதில் வந்து திருமணம்னு சொல்றீங்க. நீங்க சொன்ன பதில் சரியா தவறான்னு இப்ப நாங்க பார்க்கலாம்.
யா, பார்க்கலாம்.
சரி, வாழ்த்துக்கள் சஜி, வாழ்த்துக்கள். சரியான பதில் தான் சொல்லியிருக்கிறீங்க.
Thank you. நன்றி நன்றி.
திருமணம். சரி, அதுல வந்து திருவும் அந்த மனத்தையும் சேர்த்து தான் நாங்கள் அந்த சொல்ல நாங்கள் இன்றைக்கு தயார்படுத்தி வச்சிருந்தோம்.
ஓகே, கூல் கூல்.
சரி சஜி, வாழ்த்துக்கள். நீங்களும் சரியான பதில் சொல்லியிருக்கிறீங்க. உங்களோட பேரும் இதில் எழுதி போட்டிருக்கு.
சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
சரியா? கடைசியில் இப்போ இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் தெரிய வரும் யார் வந்து இன்றைக்குரிய அந்த ஃபோன் 2000 வழங்கும் ஒரு புத்தம் புதிய ஒரு ஃபோன் ஒன்று பரிசாக கிடைக்க போகுது. இன்றைக்கு அந்த வெற்றியாளர் யாருன்னு இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் நாங்கள் தெரிஞ்சு கொள்வோம்.
கிரேட் கிரேட், சந்தோஷம்.
சரி, இணைந்தோனக்கு மிக்க நன்றி சஜி.
நன்றி பிரியா, நன்றி.
வணக்கம். சரி, இன்றைக்கு வந்து எங்களோட IBC Tamil கலைஞர்கள் அனைவரும் சரியான பதில் சொல்லி போட்டு போயிருக்கிறாங்க. இனி இன்றைக்குரிய வெற்றியாளர் யாருன்னு பார்க்கலாம். நான் உங்களுக்கு முதல் சொல்லியிருந்தேன், சரியான பதில் சொன்னால் மட்டும் பத்தாது, கடைசியில் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமும் தேவை. இன்றைக்கு ஒரே ஒரு வெற்றியாளர் தான் இருக்க போகிறாங்க. அதில் வந்து நான் இன்றைக்கு ஒரு பேரை தேர்வு செய்ய போகிறேன். இன்றைக்குரிய அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்கலாம். சரி, அனோஜா, வாழ்த்துக்கள். உங்களுக்கு தான் இன்றைக்கு அந்த பரிசு கிடைச்சிருக்கு. வாழ்த்துக்கள் அனுஜா. உங்களுக்காக பரிசில் இருக்கும் ஃபோன் 2000 வழங்கும் ஒரு புத்தம் புதிய ஒரு ஃபோன் உண்டு உங்களுக்கு பரிசாக கிடைக்க போகுது. நான் உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு அந்த பரிசு எப்படி பெற்றுக்கொள்ளலாம்னு நான் உங்களுக்கு விவரமாக தொலைபேசியிலே சொல்லுவேன். சரி நேர்களே, இப்பொழுது நிகழ்ச்சி நிறைவு பெறுகின்றது. நீங்கள் இவ்வளோ நேரமும் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க. இது வந்து ஒரு விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக தான் போகுது. இன்றைக்கு வந்து பொங்கல் ஸ்பெஷலுக்காக மட்டும் நாங்கள் எங்களை IBC Tamil கலைஞர்களை பார்ட்டிசிபேட் பண்ண வச்சிருக்கிறோம். அடுத்த கிழமையிலிருந்து நீங்கள்லாம் இணைந்து கொள்ள போறீங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் 6லிருந்து 7 பின்னிரத்தில் நீங்கள் தான் இணைந்து கொள்ள போறீங்க. உங்களுக்கும் இப்போ இதே மாதிரி இன்றைக்கு அனுஜாக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஃபோன் கிடைக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்தா, நீங்கள் உங்களுக்கு அந்த பதில் தெரியுமா இல்லையா, நீங்கள் சும்மா ஒரு முயற்சி எடுத்துக்கு பார்க்க போறீங்களா, நீங்கள் அழைக்க வேண்டிய எண் 0044 203 794 4004. இன்றைக்கு வந்து பங்கு பெற்றிய எங்களோட சகல IBC Tamil கலைஞர்களுக்கும், இன்றைக்கு இப்படி ஒரு கொஞ்சமாவது என்னென்னு இப்படி அழகுபடுத்தின எங்களோட பியூட்டி பை அனு அவங்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெறுபவர் உங்கள் பிரவீனா.